Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் சட்டுன்னு செஞ்சாலும் ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. ரொம்ப அருமையான ஒரு சுவையில் இருக்கும். சட்டுன்னு செஞ்சாலும் நம்ம வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் டேஸ்னால் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடுபடுத்திக்கலாங்க. சூடுபடுத்திட்டு நம்ம எடுக்கிற எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மீதமுள்ள எல்லாத்தையும் எடுத்துக்கணும். நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மட்டை அவல் எடுத்திருக்கேங்க. நார்மல் அவல் இல்லாமல் இந்த மாதிரி மட் நார்மல் அவல் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற வரைக்கும் இதை வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க. ரொம்ப கரிஞ்சு போயிடக்கூடாது. நல்ல கிறிஸ்பியாக நம்ம எடுத்து கையில் வந்து கொஞ்சம் நொறுக்கி பார்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக உடஞ்சி வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுப்ப வறுத்து கொடுத்துக்கலாங்க. தீயை வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க. கீழே வந்து க சட்டுன்னு வந்து அதோட இது குட்டி குட்டியாக உள்ளதெல்லாம் க சீக்கிரம் வந்து கரிஞ்சு போயிருங்க. இப்போ வந்து அவல் வந்து நல்லா சூப்பராக வறுபட்டாச்சுங்க. கொஞ்சம் போல் மட்டும் மேலாப்பில் கையில் எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க தனியாக. இந்த அவலை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இது வந்து சுத்தமாக ஆற வச்சுக்கலாங்க. சூடு எதுவும் இல்லாமல் நல்லா ஆறட்டுங்க. அடுத்ததாக வந்து நம்ம எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கலாங்க. இந்த நிலக்கடலை போட்டு இதையும் நல்லா வறுபடுத்தி கொடுத்துக்கலாங்க. கருகிராமல் நல்லா வறு வறுபட்டு வரட்டுங்க. தீயை வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க. ஏதாவது ஒரு பொருள் கருகுனா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காதுங்க. இப்போது நிலக்கடலையும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ இது தனியாக எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதோட ஸ்கின் எல்லாம் நம்ம அதோட தோலெல்லாம் நம்மளுக்கு வேணாங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக வந்து நம்ம எடுத்த அந்த அவல் எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் துருவின தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க. தேங்காய் வந்து அந்த சூட்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வறுபட்டு கொடுத்தா மட்டும் போதுங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாமே ஆறியாச்சு. இப்போ இந்த கடலை உள்ள தோலையும் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் கப்பில் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஆற வச்சு வச்சுருக்க நம்ம வறுத்த அவளையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் இது கூட சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏலக்காய் தூளாக வச்சுருந்தா கடைசி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி உள்ளே சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்ல ஒரு ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க.
ரொம்ப முழுசு முழுசாக கடலையெல்லாம் இருக்கிற மாதிரி இல்லாமல் அதே சமயத்தில் ரொம்ப ஸ்மூத்தாகவும் அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு அரைச்சா சரியாக இருக்குங்க. கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கணுங்க. அந்த அளவுக்கு பதத்துக்கு அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்ததாக அதே கடை சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்த பொருட்களோட அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி உள்ள சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஜாஸ்தி வேணால், இந்த ஒரு கப் அளவு சரியாக இருக்குங்க. இப்போ இந்த வெல்லத்தை எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. சுத்தமாக தூசு கல் மண் எதுவும் இல்லாமல் இருந்த சுத்தமான வெல்லம் எடுத்துக்கலாங்க. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெல்லத்தில் நல்லா கரையை விட்டுக்கலாம். கம்பி பதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, கரைஞ்சா மட்டுமே போதுங்க. இதுக்கு வந்து துளி கூட நெய்யே தேவையில்லைங்க. சுத்தமாக நெய் எதுவுமே, நெய் எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த சர்க்கரையிலே நம்ம சேர்த்து சூப்பராக செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சாச்சு. அடுத்தது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சியில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கே சரியாக இருக்குங்க. நாம் எடுத்த பொருட்களுக்கு இந்த அளவு தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்ல கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் சூப்பராக அமர்த்தி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. இது நல்லா திக்காய் வரட்டுங்க. நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த துருவன தேங்காய் துருவலை இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்த உடனே இது வந்து நல்லா சட்டன் வந்து திக்காக ஆரம்பிச்சிருங்க. சேர்த்த தேங்காய் துருவலை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கட்டியாகி வரட்டுங்க. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா சுருள சுருள தீ வந்து மிதமாகவே வச்சுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் எல்லாம் வேண்டாங்க. மிதமான தீயில வச்சு நல்லா சுருள சுருள இதை வந்து கலந்து விட்டுட்டே வரலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. இது வந்து நீங்கள் ஃப்ளேமை வந்து ஹை பண்ணி வச்சிங்கன்னா இது வந்து சீக்கிரமாக வந்து ரெடி ஆயிரும். ஆனால் வந்து சட்டுன்னு இது வந்து கரிஞ்சு போயிடும். இதே வந்து மிதமான தீயில பண்ணும்போது அந்த சக்கரை பாவோட சேர்த்து இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அது கலந்து நல்லா வெந்து நம்மளுக்கு அருமையாக கிடைக்குங்க. அதனால் மிதமான தீயில வச்சு நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்பலாம் டைம் எடுக்காதுங்க. சட்டுன்னு வந்து இது வந்து திக்காக ஆரம்பிச்சிருங்க.
இப்போ பாருங்க, இது வந்து சரியாயிடுச்சு. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் வந்து லைட்டாக அந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சக்கரை பாகு வந்து கொஞ்சம் லைட்டாக லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் இன்னும் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சமயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் போல் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் கொஞ்சம் ஏதாவது நட்ஸ் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட உள்ளே சேர்த்து வெறும் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கணும்னா அந்த மாதிரி கூட செஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி சுத்தமாக நெய் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க, வெறுமனே தாங்க பண்ணிகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு நல்ல திக்காக இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ட்ரேக்கு மாற்றி போ வைக்கும்போது அது வந்து நல்லா சூப்பராக செட் ஆகி வருங்க. இந்த அளவுக்கு பதம் வந்து நமக்கு சரியாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு கரெக்டான பதமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே மட்டும் நம்ம கலந்து விட்டுட்டு வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததை வந்து நம்ம இதை மாற்ற போகிற அந்த ட்ரேக்கு வந்து கொஞ்சம் போல் மட்டும் நெய் சேர்த்துட்டு, இதுக்காக மட்டும்தாங்க நான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிறத இது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்ல வந்து ஒரு நல்ல ஒரு சமமான ஒரு கரண்டியில் வந்து நல்லா நெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா சமப்படுத்தி அமர்த்தி நல்லா செட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நல்லா நெய் வச்சு இந்த மாதிரி தடவி அமர்த்தினோன்னா டேஸ்ட் நல்ல ஒரு சூப்பராக செட் ஆகி வருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீட்டில் வந்து அவல், சர்க்கரை இது எல்லாமே நார்மலாக வச்சுருப்போங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க.
துளி கூட நெய்யே இதுக்கு யூஸ் பண்ணவே தேவையில்லைங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியாக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு நம்ம பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சமப்படுத்தி விட்டதுக்கப்புறமா இது வந்து வெளியிலேயே கொஞ்சம் நேரம் ஒரு காலிலேருந்து ஒரு அரை மணி நேரம் வந்து இது நல்லா செட் பண்ணி வச்சுக்கலாங்க. கால் மணி நேரத்துலேயே சூப்பராக செட் ஆயிரும். நம்ம சரியான பதத்தில் வச்சுருந்தோம்னா கால் மணி நேரத்துலேயே நல்லா செட் ஆகி வந்துருங்க. இது இந்த மாதிரி வெளியிலே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறம் நான் பார்க்குறேன் நல்லாவே செட் ஆகி வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு தனியாக மாற்றிக்கலாங்க. நெய்யெல்லாம் சேர்த்துருக்கறனால நல்லாவே இந்த மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு மாற்றுறதுக்கு வருங்க. சைடு ஓரங்கள் மட்டும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டால் வந்துருங்க. இப்போ இது நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கட் பண்ணி சூப்பராக சாப்பிட்றலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த நிலக்கடலை எல்லாம் நிலக்கடலை அந்த அவல் எல்லாமே சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப வாசமாக ரொம்ப சுவையாக இருக்குங்க. கூடவே ஹெல்த்தியும் கூட. நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி ஒரு த ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாங்க. ஆனால் நீங்கள் இது செஞ்சு முடிச்ச அரை மணி நேரத்துலேயே காலியாயிருங்க. அவ்வளோக்கு டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், நான் துளி கூட நெய் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க. இந்த ட்ரேயில் வச்சது மட்டும்தாங்க. ஆனால் பாருங்கள், உள்ளெல்லாம் எவ்வளோ அழகாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கே நல்லாயிருக்கு. டேஸ்ட்டும் அதை விட ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. இந்த ஹெல்த்தியான ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சட்டுன்னு முடிஞ்சு போயிடும். நீங்கள் செஞ்ச அடுத்த நிமிஷமே முடிஞ்சு போயிடும். அவ்வளோக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.